இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கிச்சனில் மாடலர் கிச்சன் தான் வைக்கிறாங்க. ஸ்டவ்வெல்லாம் இந்த மாதிரி stove தான் வாங்கி வைக்கிறாங்க. இந்த ஹோபெல்லாம் நம்ம வாங்கி வச்சோம் அப்படின்னா மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஸோ அதை எப்படி ஈஸியாக மாற்றலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடிக்கடி பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளேம் வந்து எரியாமல் இந்த மாதிரி அடைச்சிக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு அடுப்புக்குள்ள டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அடைச்சிருக்குன்னு. ஸோ இதை எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இந்த stove வந்து எப்படி ஆயிருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் தான் நான் க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்துருப்பேன். ஸோ அதனால தான் இப்படி ஆயிருக்கு. ஸோ இதை வந்து நான் இப்படி வந்து சேஞ்ச் பண்ணி க்ளீன் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு அடுப்பு எரிஞ்சிட்டு இருந்ததுக்கும் இப்போவும் நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ அவ்வளோ தூரத்துக்கு அடைப்பு இருந்து அதை எப்படி கிளியர் பண்ணலான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கோம், இந்த வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னா பிரேஸ் இருக்க பாகம் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து கரை பிடிச்சிருக்கு. ஸோ இந்த கரை வந்து என்ன தான் தேய்ச்சாலும் போகாது. அது எப்படி ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளேமும் வந்து ரொம்பவே கம்மியாக தான் எரியுது. எனக்கு இது வாங்கி ஒரு 2 மந்த்ஸ் தான் ஒர்க் பண்ணியிருப்பேன், அதுக்குள்ளேயே எனக்கு அடைச்சிருச்சு. ஸோ இந்த ப்ராப்ளம் வந்து எல்லாருமே ஃபேஸ் பண்ணுவீங்க. அதை எப்படி கிளியர் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு சின்ன டூல் நம்ம ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா மாதம் மாதம் நம்ம இப்படியே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம்னா இந்த பிரச்சனை எதுவுமே வராது. அது இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம இந்த பர்னர்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம், பர்னர் ரிமூவ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பிரேஸ் ஐட்டமும் செப்பரேட்டாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இது ஒவ்வொன்றுத்துக்கும் நான் க்ளீனிங் சொல்யூஷன் ரெடி பண்ணியிருக்கேன். அது எப்படிங்கிறதும் பார்த்துக்கோங்க. ஸோ அது வந்து நம்ம மாதத்துக்கு ஒருக்கே இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எந்த ஒரு அடைப்பும் வராது. இப்போ பாருங்கள் உள்ளே எவ்வளோ வந்து எண்ணெய் பிசுக்காக இருக்குன்ட்டு. ஸோ இந்த மாதிரி இருந்தாலே நம்மளுக்கு ஃப்ளேம் வந்து கரெக்டாக எரியாது. அந்த பர்னரையும் க்ளீன் பண்ணணும். நம்ம காஃபி போடும்போது காஃபி வந்து கீழே வந்து பொங்கிரும். அதே மாதிரி நம்ம சோறு வடிக்கிற தண்ணி, கஞ்சி தண்ணி அது கொட்டுறது. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃப்ரை ஐட்டம்ஸ் பண்ணுவோம், அதனுடைய எண்ணெய் பிசுக்கு எல்லாமே சேர்ந்து இதில் இருக்கும். ஸோ இதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஒரு விடாப்பிடியான கரை மாதிரி தெரியுது. ஆனால் ரொம்பவே ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சமாக வந்து புளி எடுத்துக்கிறேன். புளி தான் வந்து மெயின் இதில். இந்த புளி வந்து ஒரு லெமன் சைஸ் வந்து அளவு எடுத்துக்கோங்க. நம்ம இதை எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஊற வைக்க போகிறோம். நார்மலாகவே பிரேஸ் க்ளீன் பண்ணுறதுக்கு புளி வந்து ஒரு மெயின் ரோலு. ஸோ புளி தான் இதில் வந்து மெயினாக வந்து ஒர்க் ஆக போகுது. ஸோ அதுக்கு நம்ம ஒரு பவுலில் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா ஊற வைக்கணும். ஸோ இது ஊறினா தான் அதில் உள்ள எசன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு நல்லா இறங்கி வரும். ஸோ அதனால் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சு நல்லா ஊற வைங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பர்னர் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன சொல்யூஷன் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அது ஊறுற சமயத்தில் கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு 1லேருந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா வினிகர் தான் சேர்க்க போகிறோம். வினிகரும் அந்த சோடா பொடியும் சேர்க்கும் போது நல்ல ஒரு ரியாக்ஷன் நடக்கிற தெரியும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு பாதி லெமன் வந்து புழிஞ்சு ஊற்றிக்கலாம். இந்த சொல்யூஷனில் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கணும். ஸோ இது நம்ம எவ்வளோ தூரத்துக்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுறோமோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லா ஊறி கிடைக்கும். ஃபஸ்ட் இந்த சொல்யூஷனில் இந்த பர்னர்லாம் போட்டு நல்லா வந்து முக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா முங்காது, அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து ஊற்ற வேண்டியது இருக்கும். ஸோ இதை வந்து முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாம்.
இது ஒரு சைடு ஊறட்டும். நம்ம நெக்ஸ்ட்டு புளி ஊற வச்சுருந்தோம்ல, அதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். புளியோட எசன்ஸ் எல்லாம் நல்லாவே வந்து இறங்கி வந்துச்சு. ஸோ இதை நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க பிராஸ் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா மூழ்கிற அளவுக்கு நம்ம புளி தண்ணி வந்து கரைச்சிக்கணும். ஸோ இது நல்லா முங்குற அளவுக்கு வச்சுட்டு நம்ம அப்படியே வந்து ஊற வச்சிடலாம். இது ஊறுற சமயத்தில் நெக்ஸ்ட் இந்த பர்னரோட அந்த ஹோல்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் பொங்குறதெல்லாம் வந்து போய் அடைச்சிக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம சின்ன ஊக்கு வச்சு இந்த மாதிரி குத்தி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம குத்துறதுனால பார்த்தீங்கன்னா ஃபுட் ஐட்டம்ஸ் ஏதாவது அடைச்சிருந்து அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வெளியே வந்துடும். சின்னதாக ஒரு ப்ரெஷ் வச்சு லேசாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி விட்டுட்டு இந்த பர்னரையும் அந்த பிராஸை நம்ம ஊற வச்சுருந்தோம்ல புளி தண்ணியில், அதை அப்படியே நம்ம ஓவர் நைட் வந்து விட்டுற போகிறோம். நெக்ஸ்ட் டே தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு கேஸ் அடுப்பு எரியாததுக்கு இனி ஒரு ரீசன் பார்த்தீங்கன்னா, கேஸ் வர்றதுக்கு சின்ன ஒரு நாசில் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு சின்ன ஒரு ஓட்டை இருக்கும். அதை எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஊக்கு எடுத்துக்கோங்க. உங்களோட அடுப்பு வந்து எந்த அளவு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊக்கு எடுத்துக்கோங்க. அது உள்ளே போகிற மாதிரி இந்த மாதிரி ஒரு டபிள்யூ ஷேப்பில் வந்து வளைச்சி எடுத்துக்கோங்க. இப்படி நீங்கள் வளைச்சிங்க அப்படின்னா ஒரு டபிள்யூ ஷேப்பில் கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம இல்லை அப்படியே அப்படியே வந்து குத்துறோம் அப்படின்னா உள்ளே வந்து ஊக்கு போகாது. ஸோ உங்களோட பர்னருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஊக்கை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வளைச்சிக்கோங்க. வளைச்சிட்டு இந்த மாதிரி அந்த ஹோல்ஸில் வந்து குத்தி குத்தி எடுத்தீங்க அப்படின்னா அதில் ஏதாவது அடைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ரிமூவ் ஆயிரும். ஸோ இந்த மெத்தட் வந்து கண்டிப்பாக செய்யணும், இம்பார்ட்டண்ட்டாக செய்யணும். இது செய்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்மள அடுப்பில் உள்ள அடைப்பு வந்து கம்ப்ளீட்டாக போயிடும். ஸோ இது வந்து இந்த டூல் வந்து ஒரு தடவை நீங்கள் செஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா அடிக்கடி நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடைப்பு வரும்போது இந்த மாதிரி அந்த பர்னரை எடுத்துகிட்டு லேசாக இந்த மாதிரி குத்தி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த அடைப்பு எல்லாமே கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு போயிடும். ஸோ இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஊக்க வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி 3 ப்ரஷ் வந்து கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. அதே மாதிரி ஒரு கிச்சன் க்ளீனர் வந்து இந்த மாதிரி ஆன்லைனில் விற்கும். இந்த மாதிரி stove க்ளீன் பண்ணுறது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் லிக்விட் வந்து விற்கும். ஸோ அதுவும் இந்த மாதிரி 3 ப்ரஷ்ஷும் வாங்கிக்கோங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஒயரு, ஒன்று வந்து ஸ்டீலு, ஒன்று வந்து பிராஸ் க்ளீன் பண்ணுறது. இது பார்த்தீங்கனாலே தெரியும் கலரு. இது ஒன்று கோல்டன் கலரில் இருக்குது, ஒன்று பிளாக் கலரில் இருக்குது, ஒன்று ஸ்டீல் கலரில் இருக்குது. இப்போ நான் ஸ்டீல் தான் க்ளீன் பண்ண போகிறேன்றதுனால அந்த லிக்விட் வந்து ஜஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் தேய்ச்சிங்கனாலே தெரியும் அதில் உள்ள ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக ஒரு மாதிரி வந்து கரை பிடிச்சிருக்கும். ஸோ அது வந்து என்ன தான் தேய்ச்சாலும் போகாது. ஆனால் இந்த ப்ரெஷ்ஷை வச்சு ஏதாவது லிக்விட் வச்சு நீங்கள் ஊற வச்சுட்டு தேய்ச்சி பாருங்கள், சூப்பராகவே நம்மளுக்கு க்ளீன் ஆயிரும். இப்போ பாருங்கள், அந்த இடத்துல எவ்வளோ தூரத்துக்கு கருப்பாக இருந்தது, அது கம்ப்ளீட்டாக வந்து எனக்கு வந்து போயிருச்சு. ஸோ இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம அந்த ஸ்டவ்வுக்கு மேலே இருக்க ஸ்டாண்டை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன மெத்தட் பார்த்துக்கலாம். அது கொஞ்சமாக வந்து ஷாம்பு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ப்ரில் லிக்விடோ விம் லிக்விடோ ஏதாவது எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த ஸ்டாண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் தெரித்து நல்லா பிசு பிசுன்னு ஆயிருக்கும். ஸோ அது எல்லாமே கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி ஊற வைக்கும்போது நம்மளுக்கு ரிமூவ் ஆயிரும். இது ஒரு அரை மணிக்கூர் ஒரு மணிக்கூர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தேய்ச்சி வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுவுமே சுத்தமாகவே க்ளீன் ஆயிரும். ஸோ இது அப்படியே வந்து ஊறட்டும்.
இது கொஞ்ச நேரம் ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். இது வந்து ஜஸ்ட் இந்த மாதிரி கொஞ்சமாக விம் லிக்விட் எடுத்து ஒரு ஸ்க்ரப்பர், ஸ்டீல் ஸ்க்ரப்பர் ஏதாவது எடுத்துக்கோங்க. அதை வச்சு தேய்க்கும் போது நல்ல ஒரு அழுக்கு போகும் நம்மளுக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் உள்ள எண்ணெய் பிசுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக போயிடும். நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்கனால அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் நல்லாவே இழகி நிற்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம விம் லிக்விட் போட்டு தேய்க்கும் போது கம்ப்ளீட்டாக வந்து போயிடும். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ தூரத்துக்கு சுத்தமாக எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் க்ளீனாக இருக்குன்ட்டு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஊற வச்சுருக்க இந்த பர்னரையும் அதுக்கு கீழே உள்ள பாகத்தையும் நம்ம எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு லிக்விட் தான் எடுக்க போகிறேன். விம் கம்பெனியில் இந்த மாதிரி பிராஸ் ஐட்டம்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு லிக்விட் கொடுத்துருக்காங்க. இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். ஸோ இது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இது புளி தண்ணியில் ஊறி இருக்குது. ப்ளஸ் இது கூட நம்ம சேர்த்து தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்கும். நீங்கள் எல்லாம் புளி தண்ணியிலே நீங்கள் தேய்க்கிறீங்கனாலும் தேய்ச்சிக்கோங்க, பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்கள், புளி தண்ணியிலேருந்து எடுத்து ஜஸ்ட் நான் லேசாக தேய்ச்சாலே போகுது. ஸோ இந்த லிக்விடும் சேர்த்து நம்ம தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும். அதனால தான் நான் சொன்னேன். ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா லேசாக இந்த புளித்தண்ணியும் தொட்டு இந்த மாதிரி விளக்கு தேய்க்கிற அந்த லிக்விடையும் நம்ம தொட்டு நல்லா தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அதில் உள்ள கரையெல்லாம் கம்ப்ளீட்டாக லைவாக உங்களுக்கு போகிறது தெரியும். ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பர்னர்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த பொங்கி ஊற்றுனது எல்லாமே வந்து கரை பிடிச்சி இருக்குது. பேக் சைடில் ரொம்பவே கரையாக இருக்குது. இப்போ பாருங்கள், பர்னர் வந்து எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி மாறிடுச்சுன்னு பாருங்கள். இனி அடுத்து நம்மளுக்கு இதில் ஒரு சின்ன ஒரு க்ளீனிங் ப்ராசஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பர்னர் வந்து சூப்பராகவே வந்து மின்னும். ஸோ அது பண்ணுறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் இதை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஃபைனலாக நம்ம பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போவே வந்து எல்லா கரையுமே போயிருச்சு. ஸோ இது நல்லா வந்து தண்ணியில் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருந்த பர்னர் எப்படி ஆயிருக்குன்னு. மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால பார்த்தீங்கன்னா பர்னர் எப்போவுமே சுத்தமாக இருக்கும், ரொம்பவே க்ளீனாக இருக்கும். ஸோ இப்போ வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ப்ரில் லிக்விட் இல்லைன்னா விம் லிக்விட் வச்சு தான் தேய்க்க போகிறோம். இந்த மாதிரி ஃபைனலாக நம்ம தேய்க்கும் போது தான் பார்த்தீங்கன்னா அந்த பர்னர் வந்து எல்லா கரையுமே கம்ப்ளீட்டாக போயிட்டு நம்மளுக்கு சுத்தமாக க்ளீனாகி கிடைக்கும். ஸோ இதை வந்து ஃபைனலாக நீங்கள் செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சிட்டு கழுவி பாருங்கள், அவ்வளோ சுத்தமாக க்ளீனாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்த பர்னருக்கும் இப்போ பார்க்குற பர்னருக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு நீங்கள் நல்லா இது வந்து தொடச்சி காய வைக்கணும். இப்போ பாருங்கள் பர்னர் எவ்வளோ சுத்தமாக க்ளீனாக இருக்குன்ட்டு. இது ஒரு நல்ல டவலில் இந்த மாதிரி விரித்து நல்லா தொடச்சி விட்டுட்டு நல்லா கமந்த வாக்கில் நீங்கள் வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த தண்ணி ஏதாவது உள்ளே இருந்தது அப்படின்னா அது அப்படியே வந்து ட்ரைன் ஆகி நம்மளுக்கு வடிஞ்சு கிடச்சிரும். ஸோ நல்லா வந்து தொடச்சிக்கோங்க, அப்போ தான் நம்மளுக்கு நல்லா காஞ்சி கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல டவலை வச்சு தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு கமந்த வாக்கில் நீங்கள் வந்து வச்சு விட்டுருங்க.
ஸோ இந்த மாதிரி வச்சு விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சு நல்லா வந்து ட்ரை ஆகி கிடைக்கும். இப்போ இந்த பர்னர் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்குது. ஸோ அதில் உள்ள அழுக்கு எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக முந்தின நாளே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் ஊக்கு வச்சு குத்தி. இப்போ ஜஸ்ட் நம்ம வாஷ் பண்ணி எடுத்தாலே போதும், நம்ம பர்னர் வந்து ரெடி ஆயிரும். இதுவுமே நம்மளுக்கு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் காய வச்சு எடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அடுப்பு நல்லா எரியும். ஸோ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதையுமே நல்லா ஈரம் இல்லாத துணியாக பார்த்து நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சிட்டு இதுவும் கமந்த வாக்கில் வந்து காய வச்சுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வந்து காஞ்சி கிடைக்கும். பாருங்கள், எல்லாமே நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ இது கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் பிளாக் ஏதாவது வருது அப்படின்னா ஒரு முறை இந்த ஊக்கு வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கிளியர் ஆகும். 80% கிளியர் ஆகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு கிளியர் ஆகலை அப்படின்னா மட்டும் வெளியேருந்து ஆள் கூப்பிட்டு சரி பண்ணுங்கள். ஸோ இந்த பிரச்சனை வந்து சால்வ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், என் அடுப்பு எவ்வளோ சுத்தமாக க்ளீனாக இருக்குன்ட்டு. இந்த வீடியோ பண்ணுறதுக்கு ரொம்பவே எஃபோர்ட் போட்டு பண்ணேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ stove ஆன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு எரிஞ்சதுக்கும் இப்போ எரிஞ்சதுக்கும் நல்லாவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. எனக்கு அந்த பிளாக்கெல்லாம் கம்ப்ளீட்டாக போயிருச்சு. அடுப்பு வந்து நார்மலாக எரியுது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் கவுண்டர் டாப்பில் இந்த மாதிரி ஹோப் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மெத்தடு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நெக்ஸ்ட் உங்களை சந்திக்கிறேன். Until that, thank you.